ஆண்டவன் தரிசனமே அடியார் வேண்டிடும் அனுபவமே.
ஆண்டவன் தரிசனமே மெய் அழியார் வேண்டிடும் அனுபவமே. ஆண்டவன் தரிசனமே மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே. தூண்டிடும் ஞான சுடர் ஒளியாலே,
தூண்டிடும் ஞானே நான், தூண்டிடும் ஞான சுடரொளி ஞான,
தூண்டிடும் ஞான ஆ ஆ ஆ தூண்டிடும் ஞான சுடர் ஒளியாலே, தூண்டிடும் ஞான சுடர் ஒளியாலே மீண்டும் பிறவாமனம் கோரும் மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே.
ஆண்டவன் தரிசனமே
அடியார் வேண்டிடும் அனுபவமே. தத்துவ வேத வித்தகர் பாதம்,
தத்துவ வேத வித்தகர் பாதம்,
தத்துவ வேத ஆ ஆ ஆ தத்துவ வேத வித்தகர் பாதம், தத்துவ வேத வித்தகர் பாதம்,
தத்துவ வேத வித்தகர் பாதம்
வேண்டும் பிறவாவனம் கோரும் மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே.
ஆண்டவன் தரிசனமே
மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே. நாரதர் தெரிவித்தபடி நாம் ஒரு வேடுவான உருமாறி வந்துள்ளோம். இந்த வனத்தை பார்க்கும் பொழுது கண்ணிற்கும் கருத்திற்கும் விருத்திடும் கலைக்கூடமாக காட்சியளிக்கிறது. அடடா, என்ன அற்புதமான வனம்! ஏன்னா கோவில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. கோவில் இல்லாத ஊரு சுடுகாடு. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, ஒரு ஊருன்னு இருக்குன்னா அந்த ஊர்ல கோயில் இல்லைன்னு வச்சுக்கோங்க, 4 பேர் 4 விதமா தெரிவாங்க.
நாலு பக்கமா திரிவாங்க சண்டை ஓட்டுக்கிட்டு. இவங்கெல்லாம் ஒன்று சேர்க்கிறது என்னன்னா அந்த கோயில் தான். அதனால தான் கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு திருவிழா வச்சாங்கன்னா ஊரே ஒன்று குடியிரும்ல, அதனாலதான் இதை கோயில் இல்லாத ஊர்ல குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. திருநீர் அணியாத ஊர்லையும் குடியிருக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒருத்தன் ஒருத்தன் திருநீர் அழியலையோ அவனுக்கு திருவருள் கிடைக்காது. இப்படித்தான் பழமொழி சொல்லுவாங்க ஊர்களில். பூனை வந்து அதிக சத்தம் போடுற இடத்துல படுக்காது. ஏன்னா பூனை தூங்குற இடத்துல படுக்க சொல்லியிருக்கான். முயல் பறிச்ச பள்ளத்தில் செடி வைக்க சொல்லியிருக்கான். ஏன்னா முயல் பறிச்ச பள்ளத்தில் செடி அற்புதமாக வளரும். குதிரை குடித்த தண்ணியை குடின்னு இருக்கான். குதிரை வந்து கெட்ட தண்ணி என்றைக்குமே குடிக்காது. அதே மாதிரி புழு ஏறின காளானை பூச்சி ஏறின காளானை சாப்பிட சொல்லியிருக்கான். விஷப்பூச்சி வந்து காளான் மேலே ஏறாது. இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது மேலும் எப்படியெல்லாம் இதை வர்ணிக்கலாம் என்று பார்க்கும் பொழுது தாய்மாமன் கையில் கொட்டு.
இங்க நல்லவங்க எல்லோரும் நமது முன்னாலே,
நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு.
இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு. உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள்.
அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை கேளுங்கள்.
நீங்க நல்லா இருக்கோணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
பாடுபட்டு
பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம்.
நாம் பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம்.
பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை.
பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை.
சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை,
அமைதி என்றும் இல்லை.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
காற்றும் நீரும் வானும் மண்ணும் பொதுவில் கிடக்குது. மனிதன் காலில் பட்ட பூமி எங்கும் பிரிவில் கிடக்குது.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக. நதியை போலே நாமும் நடந்து பயன் பெற வேண்டும். இந்த கடலை போல விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
நதியை போலே நாமும் நடந்து பயன் பெற வேண்டும். கடலை போலே விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
வாழும் வாழ்க்கை உலகில் என்றும் விளங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும். நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற என்று நல்லவங்க
எல்லோரும் நமது முன்னாலே.
நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குமுங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. அருமையான பக்க மேளங்கள்.
யார் அது?
இப்படி இருந்தாத்தே இப்படியெல்லாம் பாட முடியும்.
அருமையான பக்கமேளங்கள்னா என்ன? பக்கமேளங்கள்னா என்ன? யார் யாரு? என்ன பெட்டி யாரு?
பக்கா மேளங்கள் 4 பேருமே உட்காந்துருக்க ஆளுகளும்.
யார் நாதஸ்வரம், யார் தவுளு?
ஒளிபெருக்கி, சிறந்த ஒளிபெருக்கி.
கேட்டியா மறுபடியும்?
ஏன்னா நாரதர் தெரிவித்தபடி தெரிவித்தாரே நாரத முனிவர், இங்க வள்ளி திணை கொள்ளை காப்பதாக, வள்ளிய வேறு புள்ளியா இருப்பதாக தெரியவில்லை. சத்தா
தித தித்த தித்த தித்தி திதிதா தித்தா தது தித்த
தித தித்த தித்த தித்தி திதிதா தித்தா தது தித்த திதா.
அப்படின்னு சேர விஷயத்தை சொல்லி
வளமான குரல், இனிமையான சாரிதம், குயிலை போன்ற குரல். இந்த குரலுக்கு சொந்தக்காரி இந்த இடத்திற்கு எப்படி வந்திருப்பாள் தெரியுமா? அப்படி வந்திருந்தால் வேதம் பிறந்திருக்குமா? இல்லை வேள்வி நடந்திருக்குமா? இல்லை வேலவன் தான் இங்க வந்து குடிகொண்டிருப்பானா? இந்த கற்பனைக்கும் எட்டாத இந்த சிங்கார சோலைக்குள் நான் வந்தவுடன் ஒரு புதுவித பொலிவு ஏற்பட்டு விட்டது.
கொஞ்சம் மொழி பேசி குலம் காக்க வந்த பெண்ணு கவிதை நீ பாடம்மா.
கொஞ்சம் மொழி பேசும் குணம் காக்க வந்த பெண்ணே கவிதை நீ பாடம்மா.
இங்கே காவியம் படைப்பாயம்மா, என்னை அழைத்தாயம்மா, எந்தன் கதை கேளம்மா. தாய்மாமன் கைகள் பட்டு தங்க மகள் செல்ல சிட்டு, தாய்மாமன் கைகள் பட்டு தங்க மகள் செல்ல சிட்டு, தாலாட்டு நீ பாடம்மா, என் வார்த்தை நீ கேளம்மா. முத்து சரம் கோர்த்து முல்லை பூ தொட்டில் கட்டி பரணை அமைத்தாயம்மா.
முத்து பழங்கோட்டு முல்லை பூ கட்டி பரணை அமைத்தாயம்மா.
இங்கே காவியம் படைப்பாயம்மா, என்னை அழைத்தாயம்மா, எந்த கதை கேளம்மா.
தாய்மாமன் கைகள் பட்டு
தங்க மகள் செல்ல சிட்டு, தாய் மாமன் கைகள் பட்டு தங்க மகள் செல்ல சிட்டு, தாலாட்டு நீ பாடம்மா, என் வார்த்தை நீ கேளம்மா. லா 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 லா. உடுக்கை இடுப்பு,
போடுங்க.
உடலோ கருப்பு நிறம்.
உடுக்க உடுக்க இருப்பா இருக்குல்ல வச்சிருக்கோம் உள்ள. அப்ப 200 சேர்த்து கேட்பேன். வாங்க ஒன்றும்
கெஞ்சுறதுனால போறேன்.
மாமா உடுக்கை இடுப்பு,
இந்த வரேன்.
உடலோ கருப்பு நிறம்.
இப்போ ஏத்த சொன்னேன்.
படுக்கை விரிப்பெடுத்து பாவாடையை சுற்றி முட்டி தொடுங்குந்தல் மூட்டி சடைப்பிடித்து தட்டி பிரித்தெடுத்த தாளைனார் போல் ஒட்டி உலர்ந்தவளே, உன்னுடைய பின்னலை என்னை எங்கெங்கே எட்டி தள்ளுதடி. இந்த வனத்தை மேலும் எப்படியெல்லாம் மறிக்கும் பார்க்கும் பொழுது அழகாக கண்ணுக்கு அழகாக அழகாக கண்ணுக்கு அழகாக கற்பகச்சோலை கண்ணி வந்தால் கண்ணுக்கு அழகாக, கண்ணுக்கு அழகாக.
நினைவாக பெண்ணே நினைவாக கற்பகச்சோலை கண்ணில் வந்தால் கண்ணுக்கு அழகாக, ஏ கண்ணுக்கு அழகாக.
அழகாக கண்ணுக்கு அழகாக கற்பக சோலை கண்ணி வந்தால் கண்ணுக்கு அழகாக, கண்ணுக்கு அழகாக.
நினைவாக
பெண்ணின் நினைவாக கண்கள் நான்கும் மயக்கும் அம்மா பெண்ணின் நினைவாக, பெண்ணின் நினைவாக. மோக கவிதைக்கு முன்னுரை தீட்டிடும் நாத சலங்கைகள் கொண்டு மனம் கண்டு மனம் கொண்டு
மோக கவிதைக்கு முன்னுறு தீர்த்திடும் நாத சதங்கைகள் கண்டு மனம் மது உண்டு.
முத்து பதிக்கும் வந்தது போல நின்று வட்டமிடுவதை தட்டி பறித்திட வாழுது உள்ளங்கள் ரெண்டு.
அழகாக
கண்ணுக்கு அழகாக
கண்ணுக்கு அழகாக.
நீர் கொண்ட மேகத்தில் ஊர்வலம் போல் வந்தார் வந்தார் வந்தார்.
நீருண்ட மேகத்தில் ஊர்வலம் போல் வந்து கூந்தலுக்கு
மது மனம் கண்டு மஞ்சள் முகத்தில் மாணிக்க முத்து கொஞ்சிடும் ஜோதி என்று நம்மை மறக்கவும் தட்டி பறிக்கவும் வாழுது உள்ளங்கள் ரெண்டு.
அழகாக
கண்ணுக்கு அழகாக.
கற்பகத்தோனை வந்தால் கண்ணுக்கு அழகாக.
கண்ணுக்கு கண்ணுக்கு அழகா. வண்டுமை தலைய கூந்தல் மதன பண்டாரவள்ளி கெண்டைய ஒத்த கண்ணால் கிளிமொழி வாய்நூறோ சர்க்கரைய தேனோ கனியுடன் கலந்த பாலோ அண்டமா முனிவர்க்கெல்லாம் அமிர்தம் என்று அளிக்கலாமே. மேலும் இவளை பற்றி எப்படியெல்லாம் வர்ணிக்கலாம் என்று பார்க்கும் பொழுது இவளை பற்றி சற்றேனும் ஆவல் குறையவில்லை. ஏனென்றால்
ஒரு கிட்ட
ஆகாய பந்து இல்லை போலவா?
அந்த இல்ல இல்ல, இந்த இன்னொரு பாட்டு வீட்டுல பீம்லாருக்கு பாடிடா. இன்னொன்று இந்த இதுல இன்னொன்று பூமாரி.
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேடுகிறது.
உந்தன் வீடு தேடி வந்தது
இன்னும் வேண்டுமா பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேடுகிறது. உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்பது. சிந்தும் தேன்துளி இதழ்களின் ஓரம் சென்றேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும். சிந்தும் தேன்துளி இதழ்களின் ஓரம் சென்றேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும். கரும்போ கனியோ கவிதை சுவையோ
கரும்போ கனியோ கவிதை சுவையோ
இரும்போ கொடுத்தால் விழுந்தால் மடியில்
இருந்தோ கொடுத்தால் இருந்தால் மடியில்.
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேடுகிறது.
உந்தன் வீடு தேடி வந்தது, இன்னும் வேண்டுமா என்றது. மஞ்சம் மலர்களை சூடிய கோலம், மங்கள தீபத்தின் பொன்னொழி சாரம், மஞ்சம் மலர்களை சூடிய கோலம், மங்கள தீபத்தின் பொன்னொழி சாரம், இளமை அழகில் இயற்கை வடிவம்,
இரவை அழகு இயற்கை வடிவம்,
இரவை பகலாய் அழியும்
இரவை பகலாய்
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் வென்றது, உந்தன் வீடு தேடி வந்தது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும்
இன்னும் வேண்டுமா என்பது.
இன்னும் வேண்டுமா என்றது.
எங்கடா வந்து மோதுற? அங்க மோதுனேன்னா நீ சொல்லு சொல்ல ஒரு நொறுங்கி போவ.
யார் யா நீ?
ஐயா யார் நீங்க?
இதை கொஞ்சம் ஏத்துனேன்.
அதை அப்படியே ஏத்துனேன்.
என்னதை பார்த்தீங்களா? என்னதை பார்த்தீங்களா?
ஏன் எனக்கு தலை கரகமா ஒண்ணுதை பார்க்கணும்னு.
துரத்தி வந்ததை பார்த்தீங்களா?
என்னத்தை துருத்தி வந்தீங்க?
மான்குட்டி.
என்ன குட்டி?
மான்குட்டி.
மான் குட்டி. எங்க இருந்து வரீங்க?
என்னை தடுக்க காரணம்?
எங்க இருந்து வரீங்கன்னு கேட்ட பொழந்துருவேன் பொழந்த. அப்புறம்
டேய்
மத்த ஆள்கிட்ட பேசுற மாதிரிலாம் என்கிட்ட பேசிட்டு கூடாது, தெரியுதா?
இங்க என்ன செய்யற?
எங்க இருந்து வரீங்க?
இங்க என்ன செய்யற நீ?
இங்க வந்து காவல் பாக்குறேன்.
நீ உன் வேலையை பண்ண, என் வேலையை
வாங்க ரெண்டு பேரும் போய் சேர்ந்து பார்ப்போம்.
டேய் வாயா.
ஏன்
வெள்ளிமலையில இருந்து வரேன்.
வெள்ளிக்கிழமை வெள்ளிமலை.
வெள்ளிமலை. வெள்ளிமலையில இருந்து வரேன்.
சரி சரி. உங்க பேரு?
கந்தவேடை.
உங்க அப்பா பேரு?
சடைய.
உங்க அம்மா பேரு?
ஏன் ரேஷன் கார்டு வாங்கி தர போறியா?
ஏன் ஆதார் கார்டு கொடுத்தா வாங்கிக்க மாட்டீங்களோ?
சடச்சி.
மானை துரத்தி வந்தீங்க?
ஆமா.
பயப்படாம பேசுங்க.
மான் குட்டியை துரத்தி வந்தேன்.
மான் குட்டியை துரத்தி வந்தீங்க. மானை எங்க பாத்தீங்க?
இங்கதான் பார்த்தேன்.
இங்க என்ன, இங்க நாடகம் இல்லையா?
உங்க இதுக்குள்ள.
சரி, மானை பார்த்தேன் நீங்கல்ல. மானு பொம்பளை மானா ஆம்பளை மானா?
ஆம்பளை மானை நான் எதுக்கே துரத்தி வந்தேன்? இது பொம்பளை மானு.
இது பொம்பளை மானு. குட்டி போட்டதா குட்டி பேக்க எடுக்கிறாங்கடா. குட்டி போட்டதா குட்டி போடாததா?
குட்டி போட்ட மானா இருந்தா அது மூஞ்சிலே முழிச்சிருக்க மாட்டேன். இது குட்டி போடாத புருவ மானு.
புருவ மானு, நல்ல மானு, சூப்பர் மானு.
நல்ல மானு. ஏன்னா குட்டி போட்ட மானா இருந்தா, குட்டி போட்ட மானா இருந்தா தன்னோட குட்டியெல்லாம் பின்னாடி வருதான்னு திரும்பி பார்த்தே ஓடும்.
கண்டுபிடிக்கிறீங்க.
இது குட்டி ஓடாத மானு.
அது எப்படி கண்டுபிடிச்சீங்க?
நேரா பார்த்து ஓடுச்சு.
ஓஹோ.
அதை வச்சுதான் கண்டுபிடிச்சேன்.
அப்படி சொல்லுங்க, வாலை தூக்காம ஓடி இருக்கு. சரி இருக்கட்டும். இப்போ உங்களை பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சு போச்சு. என் பேர் என்ன தெரியுமா? நான் தான் வீரத்தேவன்.
என்ன சொன்னீங்க?
என்ன?
என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னீங்கன்னு கேளுங்க.
என்ன சொன்னீங்க?
என் பேர் வீரத்தேவன்.
வீரத்தேவனா? உங்க அப்பா பேரு?
எங்க அப்பா பேர் ராசப்பா. இது நம்பி தலைவன்.